நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க India. சற்றும் எதிர்பார்க்காத சீனா. இதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க போறோம். அதே போல India வுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க சீனா. இதை பற்றிய முக்கியமான தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து இந்திய ராணுவம் ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க. கடுமையான பதிலடி ஒன்றை கொடுத்திருக்காங்க. இதை பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. India வுக்கும் China வுக்குமான உறவுல தொடர் விரிசல்கள் ஏற்பட்டுட்டு வரும் நிலையில இன்னைக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் மற்றும் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி ஆகியோர் கஜகஸ்தான்ல நேர்ல சந்திச்சு பேசியிருக்காங்க. கடந்த 2020ஆம் ஆண்டுல இந்திய சீன எல்லையான கல்வான் பள்ளத்தாக்குல இரண்டு நாட்டு வீரர்களுக்கு இடையிலான மோதல் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த மோதல் சம்பவம் இரண்டு நாட்டுடைய உறவுல கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இதனை அடுத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட இரண்டு நாட்டு ராணுவம் தற்போது பதற்றத்தை தணிச்சிருக்காங்க. இருந்தாலும் ராஜதந்திர உறவுல இந்த பதற்றம் இன்னும் தணியவில்லை. இதற்கு அமெரிக்காவும் முக்கிய காரணமாக இருக்காங்க. அதாவது India வில் இருக்கும் திபேத்திய புத்த மத தலைவர் தலாய்லாமாவை அமெரிக்கா நாடாளுமன்றத்துடைய சிறப்பு உறுப்பினர்கள் நான்சி பெலோசி உள்ளிட்டோர் சமீபத்தில் சந்திச்சு பேசியிருந்தாங்க. இப்படி ஒரு சந்திப்பு நிகழும் அப்படின்னு ஏற்கனவே China வுக்கு தெரியும். அதனாலதான் இதற்கு சீனா எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் இந்த எதிர்ப்பை அமெரிக்கா பொருட்படுத்தல, India வும் கண்ணும் காணாமல் இருந்துட்டாங்க. ஏற்கனவே ராணுவ வீரர்கள் மோதல், டிக்டாக் போன்ற சீன செயலிகளை தடை செஞ்சிருந்தது அப்படின்னு China வுக்கு எதிராக India எடுத்த நடவடிக்கைகள் காரணமாக இரண்டு நாட்டு உறவுல ஒரு சுமூகமின்மை நீடிச்சுட்டு தான் வருது. இப்படி இருக்கையில அமெரிக்க அரசியல் தலைவர்கள் தலாய்லாமாவை சந்திச்சிருந்தது இந்த சுகமின்மையை மேலும் தீவிரமாக்கியிருந்தது. இந்த நிலையில தான் இன்னைக்கு சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் அஸ்தானாவில் சந்திச்சாங்க. ஏற்கனவே இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஜெர்மனியில இருவரும் சந்திச்சு பேசியிருந்தாங்க. அந்த வகையில இது இரண்டாவது சந்திப்பாகும். அஸ்தானாவில் தற்போது SCO மாநாடு நடைபெற்றுட்டு வருது. இந்த SCO அமைப்புல India, China, Russia, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகள் உறுப்பினர்களாக இருக்காங்க. ஆண்டுக்கு ஒரு முறை SCO அமைப்புடைய உச்சி மாநாடு நடைபெறுது. இந்த ஆண்டு கஜகஸ்தான்ல இந்த மாநாடு நடைபெறுது. இதுல India சார்பாக ஜெய்சங்கர் அவர்கள் பங்கேற்கிறாரு. இதுக்கு முன்னாடி பிரதமர் Narendra Modi அவர்கள் பங்கேற்க இருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில பிரதமர் Modi அவர்களுடைய ரஷ்ய பயணம் காரணமாக ஜெய்சங்கர் அவர்கள் இதுல பங்கேற்கிறாங்க. இந்த பங்கேற்பின் போதுதான் சீன வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பு இரண்டு நாட்டு உறவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மேலும் எல்லை பிரச்சினை தீர்க்க இரட்டிப்பு முயற்சிக்கு ஒப்புதல் அப்படின்னும் சீன அமைச்சரை சந்தித்த ஜெய்சங்கர் அவர்கள் தகவல் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது எல்லை பிரச்சினை தீர்ப்பதற்கான முயற்சிகளை இரட்டிப்பாக்க சீனா ஒப்புக்கொண்டுருச்சு அப்படின்னு அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சருடனான சந்திப்புக்கு அப்புறம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ராஜதந்திர மற்றும் ராணுவ வழிகள் மூலம் முயற்சிகளை இரட்டிப்பாக்க ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கு. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை மதித்து எல்லை பகுதிகளில் அமைதியை உறுதி செய்வது அவசியம். பரஸ்பர மரியாதை, பரஸ்பர உணர்வு மற்றும் பரஸ்பர நலன் ஆகிய மூன்றும் நம்முடைய இருதரப்பு உறவுகளை வழிநடத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக கஜகஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் முராத் நூர்லு, ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், பெலாரஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் மாக்சிம் ரைசென்கோ, தஜிகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சிரோஜிதீன் முகிரிதீன், ஐநாவுடைய பொதுச் செயலாளர் ஆண்டோனியா குட்ரஸ் உள்ளிட்டோரை அஸ்தானாவில் ஜெய்சங்கர் அவர்கள் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில தான் சீனாவுக்கு அதிர்ச்சி தரும் விஷயத்தை India வந்து செஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து India வுக்குள்ள வரும் சீனாவுடைய ஷெயின், அதாவது முகேஷ் அம்பானி தலைமையிலான ரிலையன்ஸ் ரீட்டைல்ஸ் நிறுவனம் வந்து சீனாவுடைய ஃபாஸ்ட் ஃபேஷன் பிராண்டடான ஷெயின் நிறுவனத்துடன் கடந்த ஆண்டு மூலதன ஒப்பந்தம் செய்து கொண்டது யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. சீன பிராண்டுகளுக்கும் சீன நிறுவனங்களுக்கும் சீன முதலீடுகளுக்கும் மத்திய அரசு வந்து தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வந்த நிலையில அம்பானி அவர்கள் இந்த பக்கம் ஒப்பந்தம் செஞ்சுட்டு வந்தது பெரும் விவாதமாச்சு. கடந்த ஒரு வருஷமாக இந்த ஒப்பந்தம் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருந்த நிலையில தற்போது புதிய அப்டேட் வந்திருக்கு. ஃபேஷன் வர்த்தகத்தில் இருக்கும் முன்னணி பிராண்டுகளுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கு. அடுத்த சில வாரங்களில் ஷெயின் நிறுவனத்துடைய தயாரிப்புகள் ரிலையன்ஸ் ரீட்டைல் ஆன்லைன் ஷாப்பிங் செயலி மற்றும் விற்பனை கடைகளில் கிடைக்கும் அப்படின்னு பல தரப்புல இருந்து தகவல்கள் வெளியாயிருக்கு. 2020 இந்திய சீன எல்லையில இரண்டு நாட்டு ராணுவங்கள் மத்தியில மோதல்கள் வெடித்த போது சீன செயலிகள் மீது India கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் ஷெயின் தனது சொந்த செயலி மூலம் India வில் தயாரிப்புகளை விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டு 4 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஷெயின் வந்து மீண்டும் அம்பானியுடன் இணைஞ்சிட்டு வருது. ஷெயின் நிறுவனத்துடைய இந்திய செயல்பாடுகளை முன்னாள் மெட்டா ஃபேஸ்புக் இயக்குனர் மணிஷ் சோப்ரா தலைமையில நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் மேற்கத்திய ஃபாஸ்ட் ஃபேஷன் ட்ரெண்டுகளை விரைவாக கண்டறிந்து India வுக்கு கொண்டுட்டு வருவதற்காக ஷெயின் நிறுவனம் வந்து சில ஐரோப்பிய நகரங்களில் ஸ்டுடியோக்களை அமைக்கும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. ஷெயின் பிராண்டின் மொத்த இந்திய வர்த்தகமும் ரிலையன்ஸ் ரீட்டைல் நிறுவனத்தின் கீழ் நடக்க இருக்கு. இதே போல ஷெயின் நிறுவனம் எந்த முதலீடும் செய்யல, ரிலையன்ஸ் ரீட்டைல் எந்த பங்குகளையும் அளிக்கவும் இல்லை. இது முற்றிலும் வித்தியாசமான ஒப்பந்தமாகும். ஷெயின் நிறுவனத்துக்கு இந்திய வர்த்தகத்தின் லாபத்திலிருந்து லைசன்ஸ் கட்டணம் வந்து செலுத்தப்படும். மேலும் ஷெயினுக்கு செய்யப்படும் கட்டணம் அனைத்தும் இந்திய நிறுவனத்தின் லாபத்திலிருந்து மட்டும்தான் செய்யப்படும் அப்படின்னு தெரியுது. உலக அளவில் ஃபாஸ்ட் ஃபேஷன் துறையில முன்னணியில் இருக்கும் ஷெயின் நிறுவனம் மலிவு விலையில ஆடை மற்றும் லைஃப் ஸ்டைல் பொருட்களை விற்பனை செய்து ஷெயின் வருகை இந்த பிரிவில் இருக்கும் மிந்த்ரா மற்றும் டாடா குழுமத்தின் ஜூடியோ போன்ற நிறுவனங்களுடன் நேரடி போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலம் சீனாவுடைய நிறுவனம் வந்து India வுக்குள்ள வருது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அக்னிவீர் அஜய்குமார் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்கவில்லை அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம் செஞ்சு வீடியோ வெளியிட்டுள்ள 2 மணி நேரத்தில் இந்திய ராணுவம் வந்து கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. அக்னிவீர் அஜய்குமாரின் குடும்பத்துக்கு 98 லட்சம் வழங்கப்பட்டுள்ளதாக புதன்கிழமை இரவு இந்திய ராணுவம் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் ராஜ்நாத் சிங் அக்னிவீர் குடும்பத்திற்கு 1 கோடி இழப்பு வழங்குவதாக பொய் சொன்னதாக ராகுல் காந்தியுடைய விமர்சனத்தையும் இந்திய ராணுவம் மறுத்திருக்காங்க. கடந்த திங்கட்கிழமை அப்போ நாடாளுமன்றத்துடைய லோக்சபாவில் பேசிய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அக்னிவீர் திட்டத்தை கடுமையாக விமர்சனம் செஞ்சாரு. அக்னிவீர் திட்டத்தில் சேர்பவங்களை அரசாங்கம் வந்து உபயோகப்படுத்தி கொண்டு தூக்கி எறிகிறது அப்படின்னாரு. மேலும் உயிர் தியாகம் செய்த அக்னிவீர் வீரரை தியாகி அப்படின்னு அழைக்கப்படுவதில்லை அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. அதற்கு பதிலளித்த ராணுவ அமைச்சகம் தியாகி அப்படிங்கிற சொல் அதிகாரப்பூர்வ பயன்பாட்டில் பல ஆண்டுகளாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் அக்னிபாத் திட்டத்தின் கீழ் 2022ஆம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் இணைந்த பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த அக்னிவீர் அஜய்குமார் கடந்த ஜனவரி மாதம் 18ஆம் தேதி அப்போ ஜம்மு காஷ்மீருடைய நவ்சோரா செக்டார்ல கன்னி வெடி வெடிப்புல இறந்தாரு.
இதனையடுத்து பணியின் போது வீரமரணம் அடைந்த அக்னிவீர் ஜவான் அஜய்குமாருடைய குடும்பத்துக்கு 1 கோடி மதிப்பிலான நிதியுதவிக்கான காசோலையை பஞ்சாபுடைய முதல்வர் பகவந்த் சிங் மான் அவர்கள் ஜனவரி மாதம் வழங்கினார். இந்த சூழல்ல தான் மத்திய அரசு அவரது குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்கல அப்படின்னு கூறி எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வீடியோ வெளியிட்டாரு. உண்மையை பாதுகாப்பதே நம்முடைய அடிப்படை. ஆனால் தியாகி அக்னிவீர் அஜய்குமார் குடும்பத்துக்கு அளிக்கப்பட்ட உதவி குறித்து நாடாளுமன்றத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பொய் சொன்னாரு. அக்னிவீர் அஜய்குமாருடைய தந்தையே அவர்களுடைய பொய்கள் குறித்து உண்மையை தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அதனால பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ராகுல் காந்தி வீடியோ வெளியிட்ட 2 மணி நேரத்துல இந்திய ராணுவம் பதிலளிச்சாங்க. தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல இந்திய ராணுவம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடமையின் போது உயிரிழந்த அக்னிவீர் அஜய்குமாருடைய குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை அப்படிங்கிறத சமூக ஊடகங்கள்ல சில பதிவுகள்ல காணப்பட்டுச்சு. ஆனா இந்திய ராணுவம் அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறது. அக்னிவீர் அஜய்குமார் செய்தது உன்னத தியாகம். அவருடைய இறுதி சடங்குகள் முழு ராணுவ மரியாதையுடன் நடத்தப்பட்டுச்சு. மொத்த தொகையில அக்னிவீர் அஜயுடைய குடும்பத்துக்கு ஏற்கனவே 98 லட்சம் வழங்கப்பட்டிருக்கு. கருணை தொகை மற்றும் பிற சலுகைகள் தோராயமாக 67 லட்சம் விதிகளின்படி வழங்கப்பட்டிருக்கு. அதாவது அக்னிவீர் திட்டத்தின்படி காவல்துறையினர் சரிபார்ப்புக்கு அப்புறம் அக்னிவீர் அஜய்குமாருடைய முழு தொகையும் விரைவில் செலுத்தப்படும். அக்னிபாத் திட்டம் அப்படிங்கிறது கடந்த 2022 அன்னைக்கு அறிவிக்கப்பட்ட திட்டமாகும். 17லேருந்து 21 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு 4 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் வேலை தரும் திட்டமாகும். இந்த திட்டத்தின்படி தேர்வு செய்யப்படுறவங்கள 25% பேரை அடுத்த 15 ஆண்டுகளுக்கு பணி நீட்டிக்கப்படும். மற்றவர்கள் 4 வருட வேலை முடிந்ததும் அனுப்பப்படுவாங்க. இதுதான் அக்னிபாத் திட்டமாகும். இதற்கிடையில தான் மத்திய அரசு அக்னிபாத் வீரர்களுடைய வேலைக்கான வயது வரம்பை 23 வயதாக நீட்டிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, விமானப்படை தளத்தில் உக்ரைனிய விமானத்தை அழித்ததாக ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் இடையிலான சண்டை நீடிச்சிட்டு வரும் நிலையில விளாடிமிர் புட்டின் அவர்கள் பிராந்திய முகமான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தில் பங்கேற்க கஜகஸ்தான் நாட்டுக்கு சென்றிருக்கிறாரு. இந்த நிலையில தான் டெலிகிராம் செய்தி சேவை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைன் நடத்திய தாக்குதலை முறியடித்துள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை அப்போ ரஷ்ய எல்லையிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மிர்கோராட் அருகே இருக்கும் தளத்துல 5 உக்ரைனுடைய சுக்வாய் 27 போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் விமானப்படை தளத்தில் தாக்குதலின் போது MiG-29 போர் விமானத்தை அழித்ததாக ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இஸ்கந்தர் பாலிஸ்டிக் ஏவுகணையால தாக்கப்பட்ட டால்கிஸ்டோல இருக்கும் தளத்துல ஜெட் மற்றும் பிற உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீவ் அதன் மேற்கத்திய நட்பு நாடுகளிடமிருந்து நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட F-16 போர் விமானங்களின் விநியோகத்திற்காக காத்திருக்கு. அவர்கள் நிலைநிறுத்தப்படும் தளங்களை பாதுகாப்பது உக்ரைனுக்கும் அதன் கூட்டாளிகளுக்கும் ஒரு முக்கிய சவால் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.